Hello friends, welcome to Anitha tasty corner Tamil. ரொம்பவே சிம்பிளான ரோட்டு கடையில் செய்கிற மாதிரி தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் மெதுவடை, இந்த பஜ்ஜி வகையெல்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பிரெட் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி இதுக்கு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றி செய்யும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நாலு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து இருபது செகண்டுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூட பொட்டுக்கடலை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நம்ம வந்து பொட்டுக்கடலையை வறுக்காமல் சட்னி செய்யும்போது அது ஒரு வேறு டேஸ்ட்டில் கிடைக்கும், வறுத்து செய்யும்போது ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வறுத்த பொட்டுக்கடலை பூண்டு மிளகாயை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதில் வந்து சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொர கொரப்பாகவும் அரைக்கக்கூடாது, அதே போல் நைஸாகவும் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை திக்காக வேணும்னாலும் வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் மிளகாய், பூண்டு, பொட்டுக்கடலை இதெல்லாம் வறுக்காமல் நீங்கள் செய்யும்போது அது எப்பொழுது வீட்டில் செய்கிற டேஸ்ட்டு கிடைக்கும். இது போல் வறுத்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி தாளிக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதான், தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈவினிங் ஸ்நாக். நம்ம வ மெதுவடை, வாழைக்காய் பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி எல்லாம் செய்யும்போது இந்த சட்னி வச்சு கொடுங்க, குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கலர் தேவைன்னா காஷ்மீரி மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.